ஒரு பக்கம் தகப்பனுடைய பிரிவு, ஒரு பக்கம் தாயாரின் இழப்பு, ஒரு பக்கம் சகோதரர்களுடைய எதிர்ப்பு, இவைகளினால் வந்த அடிமை வாழ்வு. அதனால் தேவனை அவன் என்ன செய்யவே இல்லை, தூசிக்கவே இல்லை. யோசேப்பு தேவனை அவன் தூசிக்கவே இல்லை. இன்னொரு பக்கம் சோதர முதலாளியின் வீட்டிலே ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, நல்ல சாப்பாடு, நல்ல நிலைமை, இதெல்லாம் இங்க கிடைத்திருக்கும் போது போத்திபார் மனைவி அவனை இழுக்கிறாள். அங்கிட்டு இருக்கக்கூடிய துரோகத்தை அவன் நினைத்து தேவனை தூசிக்கவும் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய சொகுசை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக பாவத்திற்கு அவன் இணங்கவும் இல்லை. அவன்தான் யோசேப்பு. அவனுக்கு தெரிந்தது என்ன தெரியுமா? அவர்கள் எனக்கு துரோகம் பண்ணி இருக்கலாம், என் தந்தையின் முகத்தை நான் காணாமல் போயிருக்கலாம், என் தாயாரை இழந்திருக்கலாம், ஆனால் என் தேவன் என்னோடு இருக்கிறார். அவர் என்னை இந்த இடத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் என்னை இந்த இடத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார். நான் அவருக்கு என்ன செய்துவிட முடியாது. அவனுக்கு தெரியும், இப்பொழுது இவளுக்கு நாம் இணங்கவில்லை என்றால், இப்பொழுது இவளுக்கு நாம் கட்டுப்படவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை வேற திசையிலே பயணிக்க நேரிடும் என்று யோசேப்பு நன்றாய் அறிவான். ஆனாலும் அவனுக்கு பாவங்களுக்கு விரோதமாய் போராடுகிறதிலே ரத்தம் வேணா சிந்திட்டு போவோம், ஆனால் இணங்கி போவது கூடவே கூடாதுன்னு நினைச்சான். Praise the Lord. Hallelujah. அவர்களுடைய துரோகத்தினுடைய வலியையும் சுமந்தவனாய், மேலும் இந்த சொகுசு வாழ்க்கை எனக்கு போனாலும் பரவாயில்லை, இந்த இடத்திலே நான் அவமானப்பட்டாலும் பரவாயில்லை, என் மேல் பழி வந்தாலும் பரவாயில்லை, இந்த பழிச்சொல் எனக்கு சாவை கொடுத்தாலும் பரவாயில்லை, நான் இவளுடைய ஆசைக்கு இணங்குகிறதில்லை என்று அவன் தைரியமாய் எதிர்த்து நின்றான். பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆதியாகம புத்தகத்திலே நான் பார்த்ததிலே மிகவும் வித்தியாசமானவன் யோசேப்பு.